செல்கான் இண்டஸ்ட்ரிங்க. இந்த விவசாயி பார்த்திங்க அப்படின்னா இவங்க திருச்செங்கோடு பக்கத்தில் விட்டம்பாளையம் பக்கத்தில் இவங்க தண்ணி வர்றது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு இந்த மாதிரி கொண்டு வந்து இந்த மாதிரி கீழே வச்சு இறக்கிட்டுருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா தண்ணி நேராக விடாமல் இந்த மாதிரி வச்சு எடுத்துருக்குறாங்க. போர்லேருந்து ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி மேலே போட்டு அப்படியே கொண்டாந்து.
ஏன் சார் எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கேன். SELKON INDUSTRIES GANAPATHIPALAYAM. இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம கொக்கராயன்பேட்டையில் ஒரு 1000 அடி போர் போட்டிருக்காங்க. அங்கேருந்து இந்த வீடியோ எடுக்கிறோம். இது போர்லேருந்து பைப்பு மேலே கொண்டு போய் நம்ம எப்பயும் சொல்கிறோம் இல்லைங்களா, உங்களுக்கு காற்றை ரிலீஸ் பண்ணி வெறும் தண்ணியை மட்டும் கிராவிட்டி ஃபோர்ஸில் நல்லா அதிக தூரம் கொண்டு போகிறதுக்கான செட்டிங் தான் இது. ஸோ அவங்க பாருங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போர்லேருந்து தண்ணி பைப் 2 பைப் வெளியே வருது. டபுள் பைப்பு நேராக பாருங்கள், அதுக்கு டபுள் பைப்புக்கு சப்போர்ட் கொடுத்து எடுத்து இங்கே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எம்டி பைப்பு 6 இன்ச்சு பைப்பு, 6 இன்ச்சு பைப்பில் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சோ 8 இன்ச்சு பைப்போ அதில் 2 பைப்பையும் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. இந்த 2 பைப்பில் தண்ணி கீழே இறங்கி ஏர் மட்டும் மேலே போயிட்டு இப்போ கீழே இதுக்கு அடியில் நம்ம அடாப்டர் போட்டு 3 இன்ச்சோ 2 இன்ச்சோ 1.5 இன்ச்சோ நம்மளுக்கு என்ன டெலிவரி வேணுமோ, இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு டெலிவரி வெளியே போட்டிருக்காங்க. இந்த 3 இன்ச்சு டெலிவரி அவங்க ஆல்மோஸ்ட்டு ஒரு 600-700 அடிக்கு அந்த பக்கம் தண்ணி போகுது. ஸோ இந்த 2 பைப்பு சேர்ந்து இதில் ஊற்றி ஏர் ரிலீஸ் ஆகி 600 அடிக்கு கிராவிட்டி ஃபோர்ஸில் தெளிவாக தண்ணியை ஸ்பீடாக கொண்டு போகிறதுக்காக இந்த மெத்தடாலஜி யூஸ் பண்ணுறாங்க. இதை தான் நாங்கள் வரவங்களுக்குலாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு புரியாத பட்சத்தில் தான் இந்த வீடியோவை எடுத்து தெளிவாக உங்களுக்கு இந்த மெத்தடாலஜியை ஃபாலோ பண்ணுறதுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். நன்றி.
நேரமா அந்த வேப்ப மரத்தெல்லாம் வெட்டி ஞாயிற்றுக்கிழமை இந்த வேப்ப மரத்தை அதில் வெட்டி நம்ம அப்படியே விட.
தண்ணி நிறையா வருது. அண்ணா வணக்கம், சொல்லுங்கள், உங்கள் பேர் என்னங்கண்ணா?
என் பேர் நடேசனுங்க.
நடேசன். சரி சரி சரி. இது எந்த ஏரியாங்கண்ணா?
இது கொக்கராயன்பேட்டை கிராமம், தொட்டிக்காரப்பாளையம் வில்லேஜ்.
தொட்டிக்காரபாளையம். இது திருச்செங்கோடு. திருச்செங்கோடு
இல்லை, பள்ளிப்பாளையம் யூனியன்.
பள்ளிவாளையம், நாமக்கல் மாவட்டம்.
ம். நாமக்கல் மாவட்டம்.
சரிங்கண்ணா. செல்கான் என்ன வாங்கினீங்கண்ணா?
செல்கானில் வந்து கம்ப்ரஸரு மோட்டார் ரெண்டு வாங்கினோங்க.
மோட்ரு எல்லாம்
கம்ப்ளீட்டாக பைப்பு கீது எல்லாம் செல்கானில் தான் வாங்கினோங்க.
வந்து மாட்டி விட்டு போயிட்டாங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. எத்தனை?
எதுக்காக இது போடலான்னு தோணுச்சு உங்களுக்கு?
எனக்கு இந்த போர் மோட்டர் போட்டோன்னாங்க ரிப்பேர் ஆகிட்டுனா பெரிய சிரமம். ஒவ்வொரு தடவையும் இழுத்து மாட்டுறதுக்கு 6,000-7,000 ரூபா ஆகுங்க. போய் செட் பண்ணுறதுக்கு 6,000-7,000 ரூபா ஆகுங்க. இது வந்து அவ்வளோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்களே. இது பைப்பெல்லாம் கரெக்டாக செட் பண்ணிட்டா என்ன ரிப்பேர் வந்தாலும் நம்ம இங்கேயே பார்த்துட்டு போகலாம்.
சரிங்க. செல்கான் கம்பெனி இவங்க இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? எப்படி எங்கே பார்த்தீங்க? யார் சொன்னா?
எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டுக்கு மணின்னு ஒரு பையன், அந்த பையன் தான் சொல்லி நம்ம ஏர் கம்ப்ரஸரே வைக்கலாங்க, இவ்வளோ வாரத்தில் தண்ணியும் கம்மியாக இருக்குது, அதனால் ஏர் கம்ப்ரஸர் வைக்கலாம்னு சொன்னாப்பிடிங்க.
சொல்லுங்கள். ம்.
அப்புறம் தான் சரின்னு வந்து நாங்கள் இவங்க கம்பெனிக்கு வந்து பேசி இதை வாங்கிட்டு வந்தோங்க.
ம். எப்படி பார்த்து வாங்குனீங்க? எங்கே போய் என்னென்ன கேட்டீங்க?
எங்கே கேட்டது தாங்க. இப்போ கம்பெனி ஆளுங்கள்ட்டருந்து ஏர் கம்ப்ரஸர் பொறுத்தவரையிலும் என்னங்கிறது எனக்கு ஓரளவுக்கு தெரியுங்க.
ஆ.
ஏர் கம்ப்ரஸருக்கு சப்மர்சிபிளுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்கிறது எனக்கு நல்லா தெரியுங்க.
ம்.
அதில் என்ன ஃபால்ட் வரும், இதில் என்ன ஃபால்ட் வருங்கிறது தெரியுங்க. அப்படி பார்க்கும்போது இவ்வளோ 1200 அடிங்கும்போது நமக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படின்ட்டு இது வாங்கிட்டு வந்தேங்க.
ஈஸியாக இருக்குது. இப்போ விவசாயிகள் ஒரு நிமிஷம். விவசாயிகள் இப்போ புதுசாக வாங்குறாங்கன்னா நிறைய யோசிப்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்படி என்னங்க இதில் இருக்குது அப்படின்ட்டு அவங்களுக்குலாம் நீங்கள் இத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணுறீங்க, இது செல்கான் கம்பெனி இது யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் அவங்களுக்குலாம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆ. இல்லைங்க, அதாவது அவங்களுக்கு வந்து தண்ணி ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னா போர் மோட்டரே கூட போடலாங்க.
ஆ. ஆ.
ஆனால் தண்ணி குறைவாக இருந்துங்க குறிப்பிட்ட ஆழத்துக்கு மேலே எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து தோதா இருக்கிறது ஏர் கம்ப்ரஸர் தான் பெஸ்ட்டுங்க.
ஆ. ஏர் கம்ப்ரஸர் பெஸ்ட்டு.
ஏன்னா இது அந்த ஏர் கம்ப்ரஸருக்கு உண்டானது அந்த குறிப்பிட்ட அளவு ஆனால் தண்ணி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அந்த போர் மோட்ரு உள்ள போடுறது வந்து தண்ணி இல்லைன்னா மோட்ரு போயிடுங்க. மெயின் அதுதான்.
என்ன சரி கேளுங்க.
இப்போ டபுள் பம்ப் போட்டுருக்கிறீங்க, ரெண்டு பைப்பில் தண்ணி வருது.
ஆமாங்க. ஆ.
அது வேறு அந்த பைப் எடுத்துகிட்டு போய் நல்லா ஒரு ஹைட் பண்ணி ஒரு இதில் பிவிசி பைப்பில் வச்சு விட்ருக்கீங்க.
ஆமாம், பிவிசி.
யார் அந்த ஐடியா யார் கொடுத்தாங்கண்ணா?
அந்த ஐடியாலாம் நாங்களே பார்த்து பண்ணதாங்க.
நீங்களே பண்ணிக்கிட்டீங்க.
ஆ.
ஆ.
வினோத் உங்கள்கிட்ட பேசினாப்புல பையன், அந்த பையன் ஐடியா.
ஓ, ரைட் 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 ரைட். சரி சரி சரி.
இல்லை, உங்களுக்கு என்ன தோணுச்சு? எப்படி அது நீங்கள் எப்படி ஒத்துக்கிட்டீங்க? அது என்ன உங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அது எப்படின்னு?
ஏன்னா நான் வந்துங்க இங்கே இருக்கிற பசுமையாக இருக்கிறதுக்கு காரணமே நான் தாங்க.
ஆ. ஆ, சொல்லுங்கள்.
1980 9ல் ஆற்றுலேருந்து நீங்கள் போகிற வழியில் பார்த்தா பாரு, லெஃப்ட்டில் ஒரு பம்ப் ஹவுஸ் இருக்கும். அந்த பம்ப் ஹவுஸ் வந்து ஃபுல்லாக எங்கள் ஊரில் ஒரு 50 விவசாயிகளை கூட்டுறவு சொசைட்டியை சேர்த்து ஆற்றுலேருந்து தண்ணி கொண்டு வந்து இங்கே எல்லாம் பாய்ச்சாங்க.
ஓகே. என்ன தொழில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஃபஸ்ட்டு ஒரு 25 வருஷம் ரைஸ் மில் பண்ணேங்க.
சரி சரி. என்ன company rice?
Thangam rice mill தாங்க.
Thangam rice. ஓ, தங்கம் ரைஸ் மில்லாம் கொஞ்சம் இந்த ஏரியா எல்லாத்துக்கும் தெரியுங்களே.
ஆமாம், தெரியும், எல்லாமே தெரியும்.
ஆ
கிட்டத்தட்ட இறைமங்கலத்துலேருந்து இங்கே பள்ளிப்பாளையம் வரல எல்லாமே என்ன தெரியுங்க.
ஆ.
அப்புறம் பவர் லூமும் ஒரு 40 லூம் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஓ, சரி சரி சரி. ஆ
இப்போ டபுள் பை கம்ப்ரஸர் போட்டிங்களா? இப்போ எடுத்த உடனேயே வந்து இவ்வளோ இது போடலாங்க, கம்மியாக போடலாம் அந்த மாதிரி ஏதாவது தோணுச்சுங்களா? சரி போடுறதே போடுறோம், நல்லா ஹெவியாக போடலாம் அப்படின்ற மாதிரி.
இல்லை, என்னை பொறுத்தவரை என்னங்க, பொருளினுடைய தரத்தை பார்க்கணும் ஒழிய பணத்தை பார்க்க மாட்டாங்க.
சரிங்க
ஆ.
அதுதான் மெயின்.
சரிங்க. அது எப்படி செல்கான் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சூஸ் பண்ணிக்கிட்டு?
இங்கே இதுதான் பையன் வந்து பார்த்துட்டு பாப்பிட்ருக்குங்க, பார்த்துட்டு சொன்னது தான்.
ஆ, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆ, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
இப்போ தமிழ்நாட்டில் இப்போ இந்த சிஸ்டம் எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி.
தண்ணி போர் ஆழமாக போயிட்டுனா இதை யூஸ் பண்ணலாங்க.
ஆ,
போர் ரொம்ப ஹெவியான ஆழம் போச்சுன்னு வைங்க. இப்போ பாருங்க, இதெல்லாம் மேலே தண்ணி இருக்குது. ஆனால் நான் அன்னைக்கு 1200 அடி போட்டு தான் இந்த தண்ணி வந்துக்குது.
ஆமாம்.
ஓ ஆ
500 அடியிலிருந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சுங்க.
ஆ.
இன்க்ரீஸ் ஆகி போய் நானும் சரி தண்ணி வர வர போட்டுட்டே இருக்குன்னு சொல்லிவிட்டு அவங்களும் 1200 அடி போட்டாங்க. அதுக்கு பிறகு அது நிறுத்தம். இந்த தண்ணி எப்பவுமே எங்களுக்கு கிடைக்கும்.
சரிங்க. சுமார் ஒரு 2 இன்ச்சு தண்ணி பக்கம் வருவாங்கண்ணா?
2 இன்ச்சு வருங்க.
2 இன்ச்சு வரும். சரி, 2 இன்ச்சு மேலே டபுள் பைப் எடுக்கிறீங்க.
2 இன்ச்சு. ஆமாங்க.
இந்த சப்மர்சிபிள் போட இதை விட அதிகமாக எடுக்க முடியுமா? யோசிக்க முடியுமா?
நிச்சயமாக இதை விட அதிகமெல்லாம் ஒன்றும் வராது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கலாங்க.
ஆ, நீ சொன்ன மாதிரி மோட்டர் காயில் போச்சுன்னா அவ்வளோதான்.
அது எப்படி காயில் போச்சுன்னா ஒரு 7-8,000 ரூபா வேணுங்க.
இல்லைங்க,
மோட்டருக்கே தண்ணி வேணுங்க. அது இறக்கி ஏற்றுறதுக்கு 7-8,000 வேணுங்க.
ம்.
8,000. ஆ, சரி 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 சரி.
முதல் தண்ணி இருந்துனாங்க கம்ப்ரஸர் தான் எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது.
ஆ, பெஸ்ட்டாக தெரியுது. இந்த விவசாயிகள் இன்னும் இப்போ நம்ம டபுள் பம்ப் வந்ததுக்கப்புறம் விவசாயிகள் இப்போ தான் மாற ஆரம்பிச்சிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
இல்லை, நான் நிச்சயமாக வந்து அவங்க இதை போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்.
நமக்கு மெயின் சமாச்சாரம் வந்து தண்ணி நமக்கு இதை இதெல்லாம் ஆட்டோமேட்டிக் இதை எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டோம்னு வைங்க, நம்ம இதை கண்டுக்கவே வேண்டியது
கண்டிப்பாக வேண்டியது.
இப்போ ஸ்டார்டர் அதெல்லாம் நீங்களே வாங்கிட்டீங்களா இல்லை அவங்க?
இல்லை. எல்லாம் கம்பெனிலேருந்தே கொடுத்து.
அதை பற்றி சொல்லுங்கள், ஏன் அதை வாங்கலாம்னு தோணுச்சு, ஏன் அதை அப்படி சொல்லுங்கள்.
ஏன்னா அந்த மோட்டருக்கு அதுதான் பரவாயில்லன்னாங்க.
பரவாயில்ல. அது உங்களுக்கு எப்படி சௌகரியமாக இருக்குது? அதோட அனுபவத்தை சொல்லுங்கள்.
இல்லை சௌரியம்னா எல்லாம் செட் பண்ணிவிட்டு அது பாக்கில் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க.
ம்.
செட் பண்ண மோட்டர்ஸு
ஆனால் கம்ப்ரஸர் வாங்கினா அங்கேயே ஸ்டார்டரும் வாங்கிக்கிறது பெஸ்ட்டு.
எல்லாம் வாங்கிக்கிறது நல்லதுங்க.
ஆ.
எல்லாம் ஒரே இடத்துல வாங்கிட்டா நாளைக்கு எதாவது ரிப்பேராக அது இதுன்னா இவங்ககிட்டயே கொண்டு கொடுத்து மாற்றிக்கலாங்க.
பார்த்துக்கலாம்.
ம்.
ம்
அதெல்லாம் பார்த்தா பரவாயில்ல இருக்குது.
சரிங்க. இப்போ சரிங்க.
ம். சரி, நான் ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்கள் திருப்பி உங்கள் பேர் உங்கள்?
என் பேர் நடேசனுங்க.
ஆ,
தங்கம் ரைஸ் மில் நடேசன்னா தெரியுங்க.
தெரியும் தெரியும். ஆ.
இல்லை ஸ்கீம் தலைவர்னு சொன்னால் தெரியும்.
ஓ, ஸ்கீம் தலைவர். ஏரியாவுக்கு ஸ்கீம் நீங்கள் தான் கொண்டு வந்துருக்கிறீங்க. நீ சொன்ன மாதிரி பச்சையாக இருக்கிறது, அதான் நீ பச்சையாக இந்த ஏரியா பச்சையாக இருக்கிறதுக்கு நீங்கள் தான்.
ஆமாம், இது கொண்டு வந்து போகிறது எல்லாம் ஏகப்பட்ட ஸ்கீம் ஆயிடுச்சுங்க. இல்லை ஒரு முயல் வரணும்னா 3 கிலோமீட்டர் கண்டுபிடிச்சிக்கலாங்க. அல்ல ஒவ்வொரு பண்ணையத்துக்கும் ஒரு ஆட்டுப்பட்டி இருக்குங்க.
இல்லை, காஞ்சி காஞ்சி. ஓ ரைட் ரைட். அந்த பச்சை பச்சை இந்த பச்சைக்காரர் நீங்கள் தான்.
எல்லாம் ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த தென்னை மரம்லாம் ஸ்கீம் வந்த புதுசில் வச்சதுங்க.
சரி, கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பாராட்டுகள் வருங்கண்ணா. ஆ நன்றிங்கண்ணா.
சரிங்க.
நன்றி அவசியம். நன்றி, வணக்கண்ணா. நன்றி.
அப்புறம் இந்த இது.